புது பொண்ண பார்த்தா அசந்து போவ ரொம்ப ஜோரம்மா. கல்யாணம் கல்யாணம் இது நம்ம வீட்டு கல்யாணம்.
ஏட்டி என்னடி காலங்காத்தாலே போன் அடிச்சிருக்க?
ஏட்டி மல்லிக்குட்டி, நீயும் லைன்ல தான் இருக்கியா?
என்னடா இது ஏக்கா, எப்ப அவ வீட்டுக்கு போனீங்க? சொல்லாம கொள்ளாம போயிருக்கீல.
எவ வீட்டுக்கு டீ?
நெட்டு வீட்டுக்கு தாங்க. அவ லைன்ல இருந்து பேசுறீல.
ஐயே எக்க, எல்லாருக்கும் கான்ஃபரன்ஸ் கால் போட்டிருக்கேன். எல்லாரும் அவியவிய வீட்டில் தான் இருக்கிய.
கான்ஃபரன்ஸ் காலா? ஏட்டி என்ன சொல்லுதே? என் புருஷன் நேத்து தான் 239 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டாரு. ஏட்டி அவ்வளவு காசும் பிடிச்சிட மாட்டாம்ல?
ஏட்டி மல்லிக்குட்டி, பயப்படாத டி, இது எப்பயும் போடுற போன் கால் மாதிரி தான் டி.
எக்க ஸ்பீக்கர்ல போடுங்களா?
அந்த இரு டீ போடுறேன்.
ஏட்டி இந்த கால்ல வேற யாரெல்லாம் இருக்கியே?
ஏக்கா நீங்கள், நான், அப்புறம் ஸ்மெயிலி அக்கா, ரங்காக்கா, நாலு பேருக்கா.
ஐயே ஏட்டி ராசாத்தியா அம்ப புஷ்பா பிள்ளையும் சேர்க்கலையா?
ராசத்தி அக்கிட்ட போன் கிடையாதுல்லக்கா, புஷ்பாக்கு லைனே போகல.
ஏட்டி அவ்வளோ ரெண்டு பேரையும் சேர்க்கலனா ஏதாவது நினச்சிக்கிடுவாளுவோ.
எக்க நானும் லைன்ல தான் இருக்கேன். யாரு ராசாத்தியா? ஆமாக்க, நானும் ரங்காக்காவும் ஒரே கட்டில்ல படுத்துக்கிட்டே.
சீச்சி கர்மம். ஏட்டி என்னத்த சொல்ல வர?
ஐயே எக்க, ஒரே கட்டில்ல படுத்துக்கிட்டே சீரியல் பார்க்கணும்னு சொல்ல வந்தேன். சீரியல் பார்க்க கவி வீட்டுக்கு வந்தேக்க.
ஓ, நான் கூட பயந்து போனோம் டி.
ஏட்டி சரி, எதுக்கு இந்த இப்போ கான்ஃபரன்ஸ் கால் போட்டிருக்கியேட்டி? சீக்கிரம் சொல்லுங்க, பேலன்ஸ் கிலன்ஸ் எதுவும் பிடிச்சிட போறான்.
ஏக்கா அதெல்லாம் ஒரு பேலன்ஸும் பிடிக்க மாட்டாக்கா, தைரியமாக இருங்க.
ஏட்டி கல்யாண பொண்ணு என்ன டீ பண்ணிட்டு இருக்கா?
நான் என்னக்கா பண்ணுறேன், 24 மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிருக்காவோ. அப்பப்போ திங்கக்கு ஏதாவது தாராவ, அதை உட்காந்து தின்னுட்டு இருக்கேன்.
என்னத்தை தந்தாலும் தின்னுட்டி தின்னு உடம்ப தேத்து. அம்மா அந்த பாபு பயலுக்கு ஏத்த மாதிரி நீயும் நல்லா பாடி கடை வா.
ஏட்டி மல்லிக்குட்டி, மனசை தொட்டு சொல்லிட்டி, பாபு நல்ல உடம்பாயா இருக்காரு. சீ இல்லக்க, அவரு நெட்டவல்லி மாதிரி தான் ஒல்லியாக தான் இருக்காருனாக்கா. ஆமாட்டி.
சரி அதை விடுங்க, கல்யாண பொண்ணு இப்ப எதுக்கு போன் பண்ணிருக்கு?
ஏக்கா வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரே போர் அடிக்குக்கா, வெளியேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாவோ, அதான் உங்களுக்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் போட்டேன்.
நல்லா போட்டா. நான் இப்பதான் காய்கறியெல்லாம் வெட்டி சாம்பார் வச்சு விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கேன் டீ. விசில் வந்த பிறகு ஆ பண்றதுக்கு ஓடிடுவேன் பாத்துக்க.
ஏக்கா எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தாக்கா ஃபோன் பண்ணேன்.
அப்படி என்ன டீ முக்கியமான விஷயம்?
என்னவா இருக்கும்?
இருட்டி கேட்போம்.
இப்ப எல்லாரும் அவியவே வீட்டில் தான் இருக்கீங்களோ?
ஆமாம் மல்லிக்குட்டி, இன்னைக்கு யாருமே மரத்தடிக்கு போகல.
சரி சரி.
ஏக்கா சாயந்தரம் 4 மணிக்கு எல்லாரும் வந்துருங்கக்கா.
எங்கட்டி வர சொல்லுதா?
அதானே ஏட்டி, பூ வச்சதுக்கப்புறம் நீ வெளியெல்லாம் போகக்கூடாது, எங்கேயும் போயிட்டு கிடக்காத.
ஐயே ஏக்க, முகூர்த்த பட்டு எடுக்கிறதுக்கு பாபு எல்லாரையும் கூட்டு போறாராம்.
முகூர்த்தப்பட்டா?
ஆமாக்கா, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டு சைடு துணி எடுக்க போறாவுக்கா, அதான் நம்ம எல்லாரையும் கூப்பிட்டாவோ.
ஏட்டி மாப்பிள்ளை வீட்டு சைடுனா அப்போ பொண்ணுக்கு மட்டும் சேலை எடுப்பாவ நட்டி, அதுக்கு எதுக்குட்டி நாங்க?
இல்லைக்கா, பாபு உங்க எல்லாருக்கும் சேலை எடுத்தாராமா ஒரே மாதிரி, அதான் உங்க எல்லாரையும் வர சொன்னாவோ.
ஏட்டி உண்மையை சொல்றியா, இல்லாட்டி உன் துணைக்கு ஆள் இல்லைன்னு எங்கள் எல்லாரையும் பிடிச்சிட்டு போறியா?
ஐயே ஏக்க, உண்மையதாக்கா சொல்கிறேன். உங்கள் நம்பர் அவியிட்ட கிடையாதுல்லக்கா, அதான் நான் சொல்கிறேன்.
இக்கே ஜாலிதான், இன்னைக்கு வெளியே போறோம்.
அமைதியா இரு, என்ன சொல்கிறவன்னு கேட்போம்.
ஐயே ஏட்டி, அந்த பையன் எதுக்கு இப்படி கிடந்து செலவு பண்ணிட்டு கிடக்கான்? எங்களுக்கு நாங்க எடுத்துக்கிடுவோமே. எப்ப பாரு மல்லியக்காலுக்கு கெடுத்து விடுறதே வேலையா போகுது.
ஏட்டி அமைதியா இரு. ஏட்டிவளா அங்கே என்ன தட்டி ரெண்டு பேரும் முணங்கிட்டு இருக்கியே?
யாரக்க சொல்றிய?
ரங்காவும் ராசத்தியம் தான். ஐயேக்க நாங்கள் ஒன்றுமே சொல்லலையே.
ஏக்கா எல்லாரும் வந்துருங்கக்கா, நீங்கள் தான் எனக்கு முகூர்த்தப்பட்டு செலக்ட் பண்ணி தரணும்.
ஏட்டி அது ஒன்றும் பிரச்சனை இல்லட்டி, முகூர்த்தப்பட்டு உனக்கு தான் எடுக்கா, உனக்கு நல்லா நல்ல பட்டா கலராக பார்த்து செலக்ட் பண்ணிடலாம். எங்களுக்கு எதுக்கிட்டி போட்டு காசு வீணடிச்சுட்டு அடக்கியோ?
மல்லியக்கா நீங்கள் ஒரு ஆள். ஆமாம், சும்மா ஹெட்டிங் மட்டும் இது நம்ம வீட்டு கல்யாணம் இது நம்ம வீட்டு கல்யாணம்னு வச்சா போதாது. நம்ம வீட்டு கல்யாணம் தானே, அதான் நமக்கும் துணி எடுக்காவோ.
ஆமா அப்படி சொல்லுங்கக்க.
ஆமாக்கா, பாபு எடுத்து தரணும்னு ஆசைப்படுதாரு, வாங்கிடுங்கக்கா எல்லாரும்.
அதுக்கு இல்லட்டி.
ஏட்டி மல்லிக்குட்டி, பாபு தம்பி தான் ஆசைப்படுதாருல, அப்புறம் என்ன டீ?
சரி, எத்தனை மணிக்கிட்டி போறிய?
சாயங்காலம் 4 மணிக்குக்கா.
4:30க்கு போகிற டவுன் இருக்குல்ல, நாங்கள் 5 பேரும் அதில் வந்துருந்தோம்.
ஐயே ஏக்க, இப்படி டவுன் பஸ்ஸில் வந்தால் நல்லாவாக்கா இருக்கும்.
அதானே, ஒரு காரு கீரு ஏசி வண்டி ஏதாவது பிடிப்பாவளா இருக்கும்.
ஆமாட்டி ராசத்தி, உனக்கு ஏசி வண்டி பிடிக்காவே? ஏசி வண்டி.
இக்கா பாபு நம்ம எல்லாரும் கிளம்புனதுக்கப்புறம் போன் அடிக்க சொன்னாருக்கா, காரு புக் பண்ணி விடுதாராமா.
ஏட்டி நீ எங்க கூடயே வர?
ஆமாக்கா.
அப்ப சரி, எல்லாரும் ஒரே கார்ல போயிருவோம். ஏக்க அப்படியே தீபாவளிக்கு ஒரு சேலை எடுத்துக்கிடுவோம்.
ஏட்டி இழுவே, ஓசியில் கிடைக்குதுன்னு தீபாவளி பொங்கல்னு கொண்டாடிறாதாட்டி.
இக்க பாபு சொன்னார், அவரவருக்கு எத்தனை சேலை வேணுமோ எடுத்துடுங்க, விலையெல்லாம் பார்க்காதீங்கன்னு சொன்னார்.
ஏட்டி அந்த பையன் படிச்ச பையன் நாகரிகமா அப்படிதான் பேசுவான். அதுக்கு நம்ம பொங்கலுக்கு தீபாவளிக்குன்னு எடுக்க முடியுமா? ஒழுங்கா எல்லாரும் ஆளுக்கு ஒரு சேலை ஒரே விலை. ஆமா 1000 ரூபாய் இல்லைன்னா 1500 ரூபாய்க்குள்ள எடுங்கட்டி. அது சும்மா போட்டு அந்த பயலுக்கு செலவு வச்சுட்டு இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். அந்த தம்பியே அவரவருக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துடுங்கன்னு சொல்லிட்டாவோ, இவியலுக்கு என்னக்க?
ஏட்டி மல்லிகைக்களை பற்றி தான் உனக்கு தெரியாதா? அவிய ஆகும்னு அப்படிதான் சீனை போடுவாவோ.
சரிக்கா, எல்லாரும் மறக்காமல் 4 மணிக்குள்ளே ரெடி ஆயிருங்க. ரெடி ஆகிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கக்கா என்னைய கூப்பிடுறதுக்கு.
ஆ சரி டி.
சரிக்கா, அப்போ நான் வச்சிருந்தேன். ஸ்மெயிலி அக்கா வைக்கேன்.
ஆ சரி டி. ஏட்டி லைனில் யாரெல்லாம் இருக்கியே? இக்க நாங்கள் ரெண்டு பேரும் லைனில் தாக்கா இருக்கோம்.
ஸ்மைலியக்க நானும் இருக்கேன். ஏட்டி கவனமா கேளுங்க டி, பாபு தம்பி அப்படிதான் சொல்லுவாரு. அதுக்குன்னு 2-3 பறக்கிட்டு கிடக்காதியே. போனமா டீசெண்டா புடவை எடுத்து வந்தாவெல்லாம் ஆளுக்கு ஒன்று மட்டும் கலரை பார்த்து எடுத்துடுங்க டி.
ஆமாட்டி, நானும் அதான் சொல்லலான்ட்டு லைன்லேயே இருக்கேன்.
பாத்தியலக்க தீபாவளிக்கு ஒன்று எடுத்தா இவியலுக்கு என்ன செய்யுது? ஏட்டி என்ன ரெண்டு பேரும் அணக்கலாம இருக்கியே?
ஆ சரிக்கா, சரி சரி
சரி அப்ப நானும் வைக்கேன். ஏக்கா விசில் வர மாதிரி இருக்கு, வைக்கேங்க.
ஆ சரி மல்லிக்குட்டி, சாயந்தரம் பார்ப்போம்.
வச்சுட்டாவ்ளோ?
ஆமாட்டி.
ஏக்க அதான் அந்த தம்பி எத்தனை சேலை வேணாலும் எடுத்துடுங்கன்னு சொல்லுதாவ்ல. இவிய பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே. கல்யாணத்துக்கு ஒண்ணு தீபாவளிக்கு ஒண்ணு 2 சேலையை எடுத்துக்கலாம்லக்க.
ஏட்டி ஏன் கோவப்படுதா? அவிய சொல்லதெல்லாம் நம்ம ஏன் கேட்கணும்? அங்கே போயிட்டு ஒரு சேலைக்கு ரெண்டு சேலையை எடுத்து பில்லு போட்டுற வேண்டியதானே. அவரவர் பார்சலை அவரவர் வாங்கிட்டு வர போகிறோம். நம்ம சேலை என்ன ஏதுன்ட்டு அவளுக்கு தெரியவா போகுது? எத்தனை எடுத்துருக்கோன்னு தெரிய வாட்டி போகுது.
ஆமாக்க, அவிய சொல்றதெல்லாம் கேட்க கூடாது. ஒரு ரெண்டு மூணு புடவையாவது எடுத்துடணும். ஆமா, சரி, அந்த சீரியலை போடுங்க. மாமியாரும் மருமவளும் சண்டை போட்டாவே என்னாச்சோ தெரியலையே. ஏங்க, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டு சைடு முகூர்த்த பட்டு எடுக்க போறாங்களாம். பாபு போன் பண்ணியிருந்தான்.
ஆ சரி மீனாட்சி.
நீங்க என்ன பண்ணுதீங்கன்னா, அந்த ரேஷன் கார்டா ஏடிஎம் கார்டா ஏதோ ஒரு கார்டு சொல்லுவீங்களாங்க, அதுல இருந்து கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வாங்க.
மீனாட்சி, அது நம்ம போற வழியில கூட எடுத்துக்கலாம்.
இல்லைங்க, போற வழியில பணம் தீர்ந்துட்டுனா என்னங்க பண்றது? முன்னாடியே எடுத்து வச்சா நல்லது தானே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை மீனாட்சி, கிரெடிட் கார்டுலாம் இருக்கு, கடையில போய் கூட எடுத்துக்கலாம்.
என்னதோ அந்த கார்டு இந்த கார்டு இங்கேயோ நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. அப்புறம் ஏங்க, இந்த மல்லி ஸ்மைலி அப்புறம் அந்த கூட சுற்றுவாள்களை 4 பேர் அவளுக்கும் சேலை எடுத்து கொடுத்துருவோங்க நம்ம பொறுப்பில்.
ஆ சரி மீனாட்சி.
ஏங்க, நான் இப்படி பணத்தை தண்ணி மதி செலவு பண்ணுதேன்னு உங்களுக்கு எதுவும் கோபம் இல்லையே?
ஐயோ மீனாட்சி, போகும்போது நம்ம என்ன கொண்டு போயிட போறோம் சொல்லு? சேர்த்து வச்சு எதுக்கு? இந்த மாதிரி நாலு பேருக்கு உதவி செஞ்சுட்டு போயிடலாமே.
ஏங்க, 4 பேர்னு சொல்லாதீங்கங்க. அதையெல்லாம் என் மகள். எனக்கு ஒரு மகள் இருந்தால் எப்படி என்னைய பார்த்துக்கிடுவாளோ அந்த மாதிரி தாங்க எனக்கு அது மகள்கள்.
ஆ சரி, சேர்த்து வச்சு எதுக்கு? நம்ம பொண்ணுங்களுக்கு சேலை எடுத்து கொடுத்துரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நீங்கள் இப்படி சொல்லும் போது. வாமா ஏட்டி மீனாட்சி, ஏ சீதாலட்சுமி, சீத்து, ஏ வா. ஏட்டி என்ன இந்த பக்கம்?
வாங்கம்மா, உள்ள வாங்க.
ஏட்டி முக்கியமான கதை பேசிட்டு இருந்திய போலயே, வந்து கெடுத்துட்டோமோ? ஏட்டி சீத்து, அப்படிலாம் ஒன்றும் இல்லட்டி. இன்னைக்கு சாயந்தரமா முகூர்த்த புடவை எடுக்க போகிறோம், அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். சரி சரி, வந்ததும் வராதுமா ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காட்டி. நானும் ஒரு நல்ல விஷயத்தோட தான் வந்திருக்கேன். அப்படியா, என்னட்டி விஷயம்? நீயே உன் வாயால சொல்லுமா. வேண்டாம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ சொல்லு. ஏட்டி இதுல என்ன தயக்கம்? ஏட்டி என்ன 2 வாரத்துக்குள்ள என்ன குசு குசு? யார் சொன்னா என்ன? நல்ல விஷயம் யார் வேணாலும் சொல்லலாம், நீயே சொல்லு சீத்து. மீனாட்சி, எங்க வீட்டு மருமவளுக்கு தாலி பிரிச்சு கொடுக்க போறோம். அடட, உண்மையிலே நல்ல விஷயம்தான். நீ கண்டிப்பா குடும்பத்தோட வரணும் டி, அதான் உன்னை அழைச்சிட்டு போலான்னு வந்தோம். ஏட்டி சீத்து, இது நீ சொல்லணுமா? நான் கண்டிப்பா வந்துருவேன் டி. நீங்களும் அப்பாவும் கண்டிப்பா வரணுமா?
கண்டிப்பா வந்துடுறோம்மா.
ஏட்டி சீத்த லட்சுமி, மொத ஆளா இருப்பேன் டி, கவலைப்படாம போ. ஆ சரி டி, வாரேன்னே. ஆ சரி சரி.
மீனாட்சி, அந்த பிள்ளை பொசுக்குன்னு அப்பான்னு கூட்டணும் எனக்கு அப்படியே மனசுலாம் உருகிட்டு தெரியுமா?
ஏங்க, எனக்கும் அப்படிதாங்க இருந்துச்சு. இந்த பிள்ளை ரொம்ப மாறிட்டுங்க. ரொம்ப காசிகனி பேச்சை கேட்டுக்கிட்டு பழி வாங்குற எண்ணத்துல இருந்துச்சு. இப்போ ஆளு ரொம்ப மாறிட்டா, மருமவளை உள்ள சேர்த்துக்கிட்டா உள்ள.
அப்ப நீ ஒன்று பண்ணு, இன்னைக்கு புடவை எடுக்க போகும்போது அவங்க மருமகளுக்கும் சேர்த்து ஒரு புடவை எடுத்துரு. நாளைக்கு போகும்போது gift மாதிரி கொடுத்துக்கலாம்.
எங்க நல்ல யோசனைங்க. அதே மாதிரி ஒரு கிராமில் தாலியில தொங்க விடுவாங்களங்க காயின்னு, அந்த காயினும் 2 காயின் எடுத்து வச்சிருவோமாங்க. சேலை காயின் இந்த ரெண்டு கொடுத்தா நல்ல மங்களகரமாக இருக்கும். ஏன்னா அள்ளி ஒரு மாதம் நம்ம வீட்டில் இருந்தா பத்தியலா, அவளும் நம்ம பேத்தி மாதிரி தானங்க, நம்ம தானங்க இனிமேல் செய்யணும்.
சரி மீனாட்சி, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் நான் சொல்கிறதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லுதியே, இப்படி பணத்தை வீணாக்குதேன்னு உங்களுக்கு எந்த எண்ணமும் வரலையா?
நான் தான் முதையே சொல்லிட்டேனே மீனாட்சி, சேர்த்து வச்சு நம்ம கடைசியில போறப்ப எதுவும் கொண்டு போக போறது இல்லை.
அது என்னவோ சரிதாங்க.